நேற்று Madurai யில் அமித்ஷா அவர் வந்திருந்த அந்த பாஜகவினுடைய பொதுக்கூட்டம் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய அளவுக்கு நம்பிக்கையை கொடுத்திருப்பதா அந்த தலைவர்கள்லாம் சொல்றாங்க. அடுத்த சில மாதங்களில் பல முறை வந்து அமித்ஷா தமிழ்நாட்டுக்கு வர போறாரு. அவருடைய பிளான்ல தமிழ்நாடு இந்த முறை வந்து மிஸ் ஆகவே கூடாதுங்கிறதுனால தான் பல முனையில அவர் பிளான் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அலையன்ஸ் ஃபார்மேஷனா இருக்கட்டும், எந்தெந்த கட்சிகள் வந்து இங்க வர மாதிரி இருக்கு, யாரெல்லாம் வந்து இன்னும் கொஞ்சம் போய் பேசினா வருவாங்க, அந்த மாதிரி விஷயங்களை அவரே டைரக்டா கான்சென்ட்ரேட் பண்ணி இப்போ ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்காரு. இந்த முறை வந்து சட்டமன்ற தேர்தலில் பாஜக அங்கம் வகிக்கிற ஒரு கூட்டணி தான் எங்க ஆட்சிக்கு வரணுன்றதுல அவர் உறுதியா இருக்காருன்னு அவங்க தலைவர்கள்லாம் சொல்றாங்க. நேற்று அவர் பேசின விஷயங்கள், அவர் பார்ட்டி பத்தி பேசினதை தாண்டி அண்ணாமலையும் வந்து ஒரு டாபிக்கா மாறினார் சோசியல் மீடியாவில். அவருக்கு அங்க அவர் பேரை சொல்லும் போது இருந்த எழுச்சி, ஆரவாரம், அவர் மேடைக்கு வந்தபோது இருந்த வரவேற்பு, இது எல்லாமே வந்து அண்ணாமலையினுடைய பவர் என்ன, அண்ணாமலை பிஜேபியில எவ்வளவு செல்வாக்கு மிகுந்த ஒருத்தரா மாறி இருக்காரு அப்படிங்கிறத நிரூபிக்குதுன்னு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் சொல்றாங்க. இந்த டெவலப்மெண்ட்ஸை எப்படி பாக்குறீங்க?
அமித்ஷா வந்து தமிழ்நாட்டிற்கு அடுத்து இந்த 9-10 மாதங்கள்ல வந்து 14-15 முறை வந்து வருவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக்சுவலாக வந்து இந்த முறை அமித்ஷா உடனடியாக வந்ததுக்கு, அதாவது ஒரு 1 மந்த் டைம் பீரியட்லேயே வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அவரை பொறுத்தவரையில் நைனா நாகேந்திரனை பாஜகவுடைய மாநில தலைவராக, தமிழக மாநில தலைவராக நியமித்ததுக்கு பிறகு இங்கே நடக்கக்கூடிய இன்டர்னல் இஷ்யூஸ் தொடர்பான ஃபீட்பேக் வந்து அவருக்கு போயிருக்கு. அதாவது நைனா நாகேந்திரன் அவருடைய களப்பணியை செஞ்சிட்டு இருக்காரு. அதிமுக பாஜக கூட்டணி சுமூகமாக இருப்பதற்கான முயற்சியை அவர் எடுத்துட்டு இருக்காரு. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஆல்டர்னேட்டிவா வந்து அண்ணாமலை தொடர்பான விஷயங்கள் பெரிய அளவில் சோசியல் மீடியாவில் பேசப்பட்டிருக்கு. அண்ணாமலை வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருந்தார், அவர் வந்து உடனடியாக எல்லா இஷ்யூஸையும் அட்ரஸ் பண்ணார். நைனா நாகேந்திரன் வந்து ரொம்ப சாஃப்ட் டோனாக வந்து அவருடைய மீடியா ப்ரெசன்ஸ்ன்றது இருக்குது, அவருடைய ப்ரெஸ் மீட்டு பெரிய அளவில் ஹேப்பனிங் அப்படின்றது இல்லை. குறிப்பாக வந்து அண்ணாமலை தினந்தோறும் ஊடகங்களில் பாஜகவை அலைவாக வச்சுட்டு இருந்தாரு, நைனா நாகேந்திரன் அந்த மாதிரி செய்யலை அப்படின்ற மாதிரி நிறைய சோசியல் மீடியா போஸ்ட் எல்லாம் பார்க்க முடிஞ்சுது. இது நிர்வாகிகள் மத்தியிலே ஒரு குழப்பமான ஒரு மனநிலை ஏற்படுத்தினது. உதாரணத்துக்கு என்னன்னா, அண்ணாமலையால் நியமிக்கப்பட்ட மாவட்ட தலைவர்கள் அவங்கள வந்து நைனா நாகேந்திரன் ரிமூவ் பண்ணிட்டு அவர் வந்து சீனியர்ஸ், அவருடைய வயதுல ஒத்த திறமையானவர்களை வந்து அவர் வந்து நியமிச்சதாகவும் அதுல வந்து சின்ன சின்ன அதிருப்திகள் நிலவியதாகவும் பேசப்பட்டது. அதற்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்றதுக்காகவும் அதே நேரத்துல அண்ணாமலையை வந்து களத்துல இறங்கி இன்னும் வேகமாக வேலை செய்ய வைக்கணும் அப்படின்றத உணர்த்தக்கூடிய வகையிலையும் இந்த சந்திப்பு அப்படின்றது நடந்தது அப்படின்றாங்க. அதான் நிர்வாகிகள் கூட்டத்துல முக்கியமாக விவாதிக்கப்பட்ட விஷயங்களாகவும் சொல்றாங்க. அண்ணாமலையுடைய ஃபியூச்சரை பொறுத்தவரையில் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நிறைய செய்திகள் பார்த்துருப்பீங்க நீங்களே. அண்ணாமலை வந்து தனி கட்சி தொடங்குவதற்கு அவருடைய ஆதரவாளர்கள்லாம் அவரை தள்ளிட்டு இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு செய்தி, அதே மாதிரி அண்ணாமலை வந்து அதிருப்தியா இருக்காரு அப்படின்ற செய்தி, அண்ணாமலைக்கு அடுத்து என்ன பதவி கொடுப்பாங்கன்ற செய்தி, அப்படின்னு தினந்தோறும் நம்ம வந்து அண்ணாமலை தொடர்பான செய்திகளை பேசுறதையும் ஊடகங்கள் எழுதுறதையும் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இதை பத்தி விசாரிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, அண்ணாமலை பொறுத்தவரையில அவர் மாநில தலைவர் பதவியிலிருந்து நீக்கியது அவருக்கு வந்து ஒரு சின்ன அதிருப்தியை ஏற்படுத்தியிருக்கு. அவருடைய டேர்ம்ஸ் தான் அவர் கம்ப்ளீட் பண்ணி வந்தாலும் கூட அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் என்னவா இருந்தது அப்படின்னா, 2026 வரையும் நம்ம தான் வந்து தமிழ்நாட்டில் பாஜகவுடைய முகமாக இருப்போம். அப்போ நம்ம வந்து அசம்பிளியில ஒருவேளை ஒரு நல்ல கூட்டணி அமைச்சு நம்ம ஒரு சில இடங்கள் வெற்றி பெற்று நம்ம சட்டமன்றத்துக்குள்ள போனோம்னா இன்னும் நம்மளுடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்னு அவருக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருந்திருக்கு, அவருக்கு ஒரு கால்குலேஷன் இருந்திருக்கு. அது வந்து நடக்காமல் போனது. மிட்வேல அந்த ஒரு ட்ரீம், அந்த ஹோப்புன்றத ஒரு மிஸ் ஆனது வந்து அவருக்கு ஒரு அதிருப்தி தான் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் வந்து அவர் கொஞ்சம் தன்னை அந்த மெயின் ஸ்ட்ரீம்ல இருந்து கொஞ்சம் விலக்கி கொண்டு தான் உண்டு தன் வாழ்க்கை உண்டு அப்படின்ற மாதிரி அவர் கொஞ்சம் ஒதுங்கி போனதுக்கான காரணம்னு சொல்றாங்க. பொதுவாக ஒரு ஐபிஎஸ் பதவியை விட்டுட்டு ஒரு அக்ரஸிவா ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில நம்ம ஈடுபடணும், மக்களுக்காக சேவையாற்றணும்னு நினைச்சு வந்த ஒரு ஆள் இன்னைக்கு வந்து நான் இப்போ கோயிலுக்கு போறேன், நான் கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன், நிறைய புத்தகங்களை படிக்கிறேன், எனக்கு நிறைய ஃப்ரீ டைம் கிடைக்குது அப்படின்னு பேசுறதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஏதோ ஃப்ரீயா இருக்கிறதுக்காக பாலிடிக்ஸ்க்கு வந்த மாதிரி அது வந்து அவருக்கு ஒரு ஹாப்பினஸை தர்றது மாதிரியும் அவர் பேசிட்டு இருந்தாரு. ஸோ இதெல்லாமே வந்து அவருக்கு ஒரு மன வருத்தம் இருக்கு அப்படின்றத பிரதிபலிச்சது. அதனாலே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நடக்கக்கூடிய முக்கியமான கூட்டங்கள் எதுலையுமே அவர் கலந்துக்காம இருந்தார். நயினா நாகேந்திரனோட அந்த பதவியேற்பு விழால கலந்துக்கிட்டதை தவிர அதற்கு பிறகு வேற எந்த மேடைகள்லையும் ஒன்றா இருந்ததை நம்ம பார்க்க முடியல. நேற்று நடந்த அந்த பொதுக்கூட்டத்துல நயினா நாகேந்திரனே கையை பிடிச்சி முன்னாடி வாங்க அண்ணாமலை அப்படின்னு கூட்டிட்டு வந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி அமித்ஷா வந்து அண்ணாமலையுடைய பேர் சொல்லும் பொழுது மிகப்பெரிய ஒரு ஆரவாரத்தை பார்க்க முடிஞ்சுது. அதெல்லாம் நேச்சுரலா நடந்ததுன்னு தான் சொல்றாங்க. நான் விசாரிக்கும் பொழுது அது எதுவும் அண்ணாமலை ஆதரவாளர்கள் அவர் சொல்லி வந்திருக்காங்களா இல்லை எப்படி அந்த கோரஸ்ன்றது சைமல்டேனியஸாக ஒரே நேரத்தில் நடந்தது அப்படின்லாம் நம்ம விசாரிக்கும் போது அதெல்லாம் நேச்சுரலாக அண்ணாமலைக்குன்னு ஒரு ஈர்ப்பு அந்த கட்சியில இருக்கு அப்படின்றது உண்மைதான். அது நேச்சுரலாக நடந்த ஒரு விஷயம் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்த இப்போ அமித்ஷா வந்தாலே கூட்டணி கட்சி தலைவர்களை அவர் சந்திப்பாரா, அவரோடு எந்த தலைவர்கள் உட்கார போறாங்க மேடையில் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விவாதிப்பாங்க. அது இந்த முறையும் நடந்தது. பாமக வருமா இல்லை தேமுதிக வருமானு என்னென்னமோ விவாதங்கள்லாம் இருந்துச்சு. அமித்ஷா வந்த அன்னைக்கு அப்படி யாரும் புதுசாக வரல. சொல்லப்போனால் அதிமுக தலைவர்கள் கூட அங்கே வரலன்றதை நம்ம பார்க்குறோம். அதே நேரத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் நாங்கள் அங்கம் வகிக்கிறோம்னு சொல்லக்கூடிய ஓபிஎஸ்ஓ டிடிவியோ அவர்கள் யாரும் அமித்ஷாவை வரவேற்கவோ அல்லது அவர் கலந்து கொண்ட நிகழ்விலோ கலந்துக்கல. அப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி எந்த திசையில் பயணிக்கிறது? வெறும் அதிமுக பாஜகவை மட்டுமே உள்ளடக்கிய ஒரு கூட்டணியா? ஓபிஎஸ் டிடிவி போன்ற அவர்களுடைய நிலைமை என்ன அப்படிங்கிற கேள்வியும் வருது.
இப்போ இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து அதிமுகவை அமித்ஷாவுடைய ஃபர்ஸ்ட் விசிட்ல கொண்டு வந்துட்டாங்க. அமித்ஷா ஒவ்வொரு முறையும் வரும்பொழுது இது மாதிரி கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திப்பதற்கான ஒரு சூழலை ஏற்படுத்தலாம். அதே மாதிரி ஒரு கூட்டணியை வந்து நம்ம புதிதாக நம்ம 2026க்காக அமைத்து விடலாம் அப்படின்றது தான் திட்டமா இருந்திருக்கு.
லாஸ்ட் 1 மந்த்ல வந்து நயினார் நாகேந்திரனும் டு the toughest வந்து முயற்சி பண்ணியிருக்காரு. அமித்ஷாவை இந்த முறை வரும் பொழுது நம்ம இன்னொரு கூட்டணி அக்ரிமெண்ட் வந்து சைன் பண்ண வைக்கணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணியிருக்காரு. அதற்கான சூழல் அமையல அப்படின்றாங்க. இப்போ தேமுதிகவை பொறுத்தவரையில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஜனவரி 9 வந்து கடலூர்ல மிகப்பெரிய மாநாடு நாங்கள் போட போறோம், அந்த மாநாட்டில் நாங்கள் அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பாமக பொறுத்தவரையில் இன்டர்னலாக வந்து அங்கே ரெண்டு கருத்து நிலவுது. ஒன்று வந்து சீனியர் ராமதாஸுக்கும் அவருடைய பையனுக்கும் நடக்கக்கூடிய அந்த குடும்ப பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். அதுவே செட்டில் டவுன் ஆகாத போது எப்படி நம்ம வந்து இந்த நேரத்தில் கூட்டணி சைன் பண்ண முடியும்? அவருக்கு வந்து அதிமுகவோட போகணும்னு ஆசை, இவருக்கு பாஜகவோட போகணும்னு ஆசை. ரெண்டு பேருமே வந்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்காங்க. என்ன டேர்ம்ஸ்ல நம்ம போகணும், எப்போ நம்ம போகணும் அப்படின்றதுல சீனியர் ராமதாஸ்க்கு ஒரு கன்சர்ன் இருக்கு. இவருக்கு வந்து உடனடியாக அன்புமணியை பொறுத்தவரை உடனடியாக நம்ம வந்து சைன் பண்ணி நம்ம போயிடலாம் அப்படின்னு அவர் எதிர்பார்க்கிறாரு. இவரை பொறுத்தவரையில நிதானமா நம்ம அரசியல் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாரு சீனியர் ராமதாஸ். அதனால வந்து அது நடக்க மாட்டேங்குது. நீங்க லெஃப்ட் அவுட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவிகே, நாம் தமிழர் கட்சி, டிவிகே வந்து கொள்கை எதிரின்னு சொல்லிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்தவரையில இந்த தேர்தல் மட்டும் இல்லை, 2026 மட்டும் இல்லை, 29 நடக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, 31 சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, தனித்து தான் போட்டின்னு சீமான் உறுதிப்படுத்துறாரு. ஸோ உங்களுக்கு வந்து ஆல்டர்னேட்டிவா வேற கட்சிகள் இல்லை. உங்களுக்கு டிடிவி தினகரனோ இல்லை வந்து ஓபிஎஸோ வந்து ஆல்ரெடி இந்த கூட்டணியில தான் இருக்காங்க. அவங்க அஃபிஷியலா சைன் பண்ணலையே தவிர அவங்க வந்து இந்த கூட்டணியில தான் இருக்காங்க. இப்ப இவங்களை உள்ள கொண்டு வர்றது மூலமாக அவங்களுடைய அந்த மெகா கூட்டணி கனவு இருக்குல்ல, அதுக்கு வந்து ஒரு பெரிய வெளிச்சம் கிடைக்காம போவதற்கு வாய்ப்பு இருக்கு. என்ன சின்ன சின்ன கட்சிகளா சேர்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு பார்வை வந்து வெளிப்புறத்துல இருந்து பார்க்கக்கூடியவர்களுக்கு வந்துவிடும் அப்படின்றதுக்காக இவங்க என்னைக்கா இருந்தாலும் கூப்பிட்டா சைன் பண்ணிட போறாங்க. ஸோ அவங்கெல்லாம் வெயிட் பண்ணட்டும், நம்ம ஃபர்ஸ்ட் வந்து அதிமுக நம்ம உள்ள கொண்டு வந்திருக்கோம், அடுத்த முயற்சி பாமகவா இருக்கணும், அதுக்கடுத்து தேமுதிக, அதுக்கு பிறகு இவங்களை எல்லாம் உள்ள கொண்டு வரலாம் அப்படின்றது கூட ஒரு கணக்கா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்களுடைய கன்சர்ன்ல வந்து பாமக தான் நெக்ஸ்ட் டார்கெட்டா இருக்கு. அதனால தான் இன்னைக்கு குருமூர்த்தி, சைதை துரைசாமி எல்லாம் வந்து அங்கே போய் பார்த்ததுக்கான காரணம் கூட அதுதான். இன்னைக்கு சீனியர் ராமதாஸ் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, அதுல கூட அவருக்கு ஒரு சாஃப்ட் டோன் இன்னைக்கு மாறி இருக்கு. முன்னாடி பாஜக வந்து அவர் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசியிருந்தாரு, இன்னைக்கு வந்து பாஜகவை ஒரு சாஃப்ட் டோனோட பாக்குறாரு. அப்படின்றப்ப நிச்சயமாக அவங்களுடைய கணக்கு என்ன அப்படின்னா, அமித்ஷா அடுத்த முறை தமிழ்நாட்டுக்கு வரும்பொழுது எப்படியாவது பாமகவை இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்றது தான் அஜெண்டாவா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதிமுக பாஜக கூட்டணி உறுதி செய்யப்பட்ட மறுநாளே வந்து கூட்டணி ஆட்சின்னு அமித்ஷா சொன்னது எந்த அடிப்படையில சொன்னாரு அப்படின்றத ஒரு டிஸ்கஷன் பாயிண்டா மாத்தினாங்க. எடப்பாடி பழனிசாமி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு, அது அதிமுக தலைமையிலான ஆட்சி தான், எங்க கூட்டணி ஆட்சி அமைக்கும், நாங்க தான் ஆட்சியில இருப்போம், நாங்க தான் முதலமைச்சராக இருக்க போறோம், அமைச்சர்கள் எல்லாம் எங்களோட இதுல தான், இந்த ஆட்சியில பங்குங்கிற பேச்சே கிடையாதுங்கிறத அவர் தெளிவுபடுத்துறாரு. nainar nagendran அதை வந்து பெருசுபடுத்த வேணான்றதுனால அதெல்லாம் தேசிய தலைமை முடிவு செய்யுங்க, இங்கே எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக தலைமையில தான் நாங்கள் ஆட்சி அமைக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி அவரும் அதை முடிச்சிட்டாரு. அது பிரச்சனையை பெருசாகாம. பட் ஆனா வந்து இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் எல்லாமே யாரெல்லாம் வந்து அதிமுகவோடு தோழமை கட்சிகளா இருப்பாங்களோ அவங்க எல்லாருமே வந்து ஆட்சியில் பங்கு வாங்கணும் கேட்கணும் அப்படிங்கிறதுல உறுதியா இருப்பது போலதான் தெரியுது. பிஜேபி என்ன ஐடியாவில் இருக்காங்க? ஏன்னா அவங்க தானே இதை வந்து லீட் பண்ண போற ஒரு இந்த மாதிரி ஒரு கூட்டணி ஆட்சின்ற விஷயத்த அதிகமா அவங்க தான் பேசுவாங்கன்னு சொல்லப்படுது வர நாட்கள்ல.
2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில ஒரு கிளாரிட்டி இல்லாம இந்த தேர்தல் அப்படின்றது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி, அதிமுக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணிக்கும் ஒரு வெற்றி தேடி தராது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த தேர்தலில் வெளிப்படையா சொல்லியே ஆகணும். பாஜகவை பொறுத்தவரையில அவங்க வந்து இந்த மாதிரி அதிகாரத்துல பங்கு அப்படின்றத ஃபர்ஸ்ட் அமித்ஷா சொன்னாரு. அதற்கு பிறகு நீங்க பாத்தீங்கன்னா அன்புமணியுடைய எல்லா கூட்டங்கள்லையும் அவர்களுடைய மாவட்ட செயலாளர்கள்ட்ட அவர் வந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்காரு. அது யாரு கவனிச்சாங்கன்னு தெரியல. நான் ஜென்ரலா கவனிக்கும் பொழுது எல்லா கூட்டங்கள்லையுமே அவர் சொல்றாரு, நம்ம அதிகாரத்துல பங்கு வகிக்கணும், அதற்கு பிறகு நம்ம வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு பேசுறாரு. அப்ப இந்த 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில கேடர்ஸ்ட வந்து இந்த அலைன்ஸ்ல இருக்கக்கூடிய தேசிய ஜனநாயக கூட்டணியில இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் கேடர்ஸ்ட தொண்டர்கள்ட்ட வந்து தெளிவா கம்யூனிகேட் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்துல இருக்காங்க. இப்ப அதிமுக வந்து இப்போதைக்கு இதை சொல்ல வேணாம் அப்படின்னு நினைச்சாங்க அப்படின்னா அது வந்து அவர்களுடைய தொண்டர்களுக்கு ஒரு ராங் கம்யூனிகேஷனா போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதிமுக தொண்டர்களை பொறுத்தவரையில இல்லை அவர்களுடைய கட்சி நிர்வாகிகளை பொறுத்தவரையில கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா கூட்டணி ஆட்சி அப்படின்றது இதுவரையும் அதிமுக ஹிஸ்டரியிலேயே நடந்தது கிடையாது. அப்படின்றப்ப அதுக்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவு தான். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா நிறைய ஜேர்னலிஸ்ட் வந்து அதிமுக அதுக்கெல்லாம் சம்மதிக்காதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாரு எடப்பாடி அப்படின்னா அவருக்கு இன்னும் பெரிய சிக்கல்கள்லாம் காத்திருக்கு. உதாரணத்துக்கு வந்து இப்ப ttv dhinakran அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. அவர் வந்து ஒரு வேளை ஜெயிச்சிடுறாரு, ஏதோ ஒரு தொகுதியில ஜெயிச்சிடுறாரு. இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுருது, ஒரு கூட்டணி ஆட்சி அமையுது. அப்ப எடப்பாடி முதலமைச்சர் அவருடைய கேபினெட்ல வந்து நிச்சயமாக அவர் ஒரு கூட்டணி கட்சி தலைவருங்க, அவருக்கு வந்து நீங்க ஒரு சீட்டு கொடுத்தே ஆகணும், ஒரு கேபினெட் கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்றாங்கன்னா எடப்பாடியுடைய அமைச்சரவையில ttv dhinakran ஒரு அமைச்சராக இருப்பார், ஓபிஎஸ் ஒரு அமைச்சராவதற்கான வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட செல்வாக்கு இருக்கு. ஒருவேளை இந்த அலைன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ஒரு இவங்க சொல்ற மாதிரி ஒரு மெகா அலைன்ஸை கட்டமைச்சிட்டாங்க அப்படின்னா ஒருவேளை இது நடந்ததுன்னா அதுக்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதிப்பாரா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியும் இருக்கு. ஸோ அதனால வந்து இந்த எலெக்ஷனை பொறுத்தவரையில மூடி மறைக்கலாம் முடியாது, வெளிப்படையா சொல்லிதான் ஆகணும். ஆமா, இது வந்து ஒரு கூட்டணி ஆட்சியாக இருக்க போது நாங்கள் அதிகாரத்தை பகிர்ந்தளிக்க போகிறோம், அதனால எங்களுக்கு வாக்களிக்கணும்னு சொல்லணும். அதே மாதிரி கேம்பெயினுக்கு போகும்போதும் கூட பார்த்தீங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி டிடிவி தினகரனுக்காகவோ இல்லை ஓபிஎஸ்க்காகவோ கேம்பெயின் பண்ண வேண்டிய ஒரு சூழலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய சிக்கல்கள் இருக்கு. இப்போ நமக்கு கிடைக்கக்கூடிய இனிஷியலான தகவல் என்ன அப்படின்னா, நீங்க ஒரு விஷயத்தை கவனிக்கணும். பாஜக தான் வந்து இந்த தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் எல்லாத்துட்டையுமே வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை நடத்திட்டு இருக்காங்க. அதிமுக எந்த இடத்துலையும் எந்த கூட்டணி கட்சியையும் அணுகி அவங்க பேச்சுவார்த்தை நடத்துற மாதிரி தெரியல. இப்போ பாமகவுடைய இன்டர்னல் ப்ராப்ளம்ஸை சார்ட் அவுட் பண்ணணும்னு பாஜக தான் நினைக்குது. ஏன்னா பாமக வந்தால் ஒரு ஆடட் வேல்யூ இந்த கூட்டணிக்கு. அப்ப இந்த ஷீட் ஷேரிங்ல வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பில் பாஜக இந்த சின்ன கட்சிகளுக்கு சீட் வாங்கி கொடுக்க போகுது அப்படின்ற பெரிய கேள்வியும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் வந்து அடிப்படையாகவே இந்த கூட்டணியில இருப்பதாக தான் நான் பார்க்குறேன்.
இப்படி பல கட்ட பேச்சுவார்த்தைகள் நடந்தாலும் இந்த கூட்டணி எப்போ முழுமை பெறும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் அரசியல் அரங்கத்தில் எழுந்துதான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நாள்ல ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்றாங்க, டெட்லைன் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணி தான் கட்சிகள் வந்து நகர்வுகளை முன்னெடுக்கிறத பார்க்க முடியுது. அதிலும் பெரும்பாலும் எல்லாமே இந்த இயர் 2 முடிச்சு ஜான்வரியில பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவுக்கு வந்திருக்காங்க. தேர்தல் நெருக்கம் அப்படிங்கிறதுனாலையும் ப்ளஸ் வந்து விஜய் கட்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போம், அதிமுக இதே கூட்டணியில ஸ்ட்ராங்கா இருப்பாங்களா, திமுக கூட்டணியில் அந்த கட்சிகள்லாம் அப்படியே இருக்குமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் கவனிச்சு ஒரு முடிவு எடுக்கலாம். இப்பவே அவசரப்பட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்ம பார்கெனிங் கெப்பாசிட்டி போயிருன்றதுனாலயா என்னன்னு தெரியல. பட் எல்லா கட்சிகளுமே இதை வந்து இந்த முடிவெடுக்கிற அந்த நாளை வந்து ஒரு 6 மாசத்துக்கு தள்ளி வைக்கிறாங்களே, இது எப்படி?
இப்போ அமித்ஷாவும் எடப்பாடி பழனிசாமியும் ஒரு கூட்டணி ஒப்பந்தத்துக்கு வந்து அவங்க அதிமுக பாஜக கூட்டணி 2026 இணைந்து தேர்தலை சந்திக்கும் சொன்ன பிறகும் கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல வந்து அவங்க வந்து நேச்சுரலாக ஜெல்லாயிருக்காங்களா கேடர்ஸ் அப்படின்னு பார்த்தா இல்லை. ஏன் நிர்வாகிகளே கூட பார்த்தீங்கன்னா இப்போ டிபேட்ல கலந்துக்கிறது கம்மியாயிடுச்சு. இந்த கேள்விகளை எதிர்கொள்வது அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலாக இருக்கு. ஒரு ஓப்பனாக வந்து நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில பாஜகவோட தான் இருக்கோம்னு அதிமுகவால் சொல்ல முடியல. அதே மாதிரி பாஜகவும் இன்னைக்கு வந்து அதை வெளிப்படையாக வந்து நிறைய இடங்கள்ல பேசுறதை தவிர்க்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் எல்லா கட்சியிலும் ஒரு டெட்லைன் வைக்கிறாங்க. இப்போ தேமுதிகவை எடுத்துக்கிட்டோம்னா தேமுதிக நாங்கள் வந்து ஜனவரி 9 தான் நாங்கள் சொல்லுவோம் அப்படின்றாங்க. தவெக வந்து டிசம்பர்ல நாங்கள் சொல்லுவோம் அப்படின்றாங்க. சீமான் மட்டும்தான் உறுதியா இருக்காரு, நாங்கள் வந்து தனித்து போட்டி அப்படின்னு. பாமகவை பொறுத்தவரையில அவங்களும் இன்னும் வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்காங்க. இதெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இன்னும் அந்த கிளாரிட்டி வரல. ஒரு பொலிட்டிக்கல் கிளாரிட்டி அப்படின்றது 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரையில இன்னும் வரல. எல்லாருமே வந்து ஆப்பர்ச்சுனிட்டிக்காக காத்திருக்காங்க. ஒரு டிசம்பர் ஜனவரி போல நமக்கு வந்து எந்த கட்சி எந்த கூட்டணியில இருக்க போறாங்கன்றது ஓரளவு நமக்கு தெளிவா தெரிஞ்சிடும். ஒவ்வொருத்தருடைய பாப்புலாரிட்டியையும் ஓரளவு நம்ம கணிசமா நம்ம எடை போட்டுற முடியும். குறிப்பா வந்து இப்ப தேர்தல் நேரங்கள்ல தேர்தலுக்கு முன் தேர்தலுக்கு பின் அப்படின்னு நம்ம சர்வே பண்றாங்கல்ல. இப்ப சர்வே பண்ணும்போது உங்களுக்கு ஓரளவு கிளாரிட்டி புரிஞ்சிடும், மக்களுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கு, அந்த மூட் ஸ்விங் வந்து யாருக்கு ஃபேவரா இருக்க போகுது அப்படின்றதெல்லாம் தெரிஞ்சிடும். அப்போ அந்த டைம்ல வந்து நம்ம வந்து கூட்டணி பேச்சுவார்த்தையை எஃபெக்டிவா பண்ணோம் அப்படின்னா அந்த பார்கெனிங் கெப்பாசிட்டி அப்படின்றது இன்னும் அதிகமாக இருக்கும். நம்ம ரொம்ப எர்லியராக போய் கமிட் பண்ணிட்டோம் அப்படின்னா பின்னாடி நம்ம வந்து கேட்டு எதையும் பெற முடியாது அப்படின்ற ஒரு சிக்கலும் இருக்கு. ஸோ அதனால வந்து நிச்சயமா எந்த கட்சியுமே வந்து வெளிப்படையாக டிசம்பர் வரையும் எதுவுமே பேச மாட்டாங்க அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஈவன் பாஜக வந்து எப்படியாவது இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில நம்ம வந்து ஒரு பிரைம் பிளேயரா இருந்து நம்ம வந்து அதை லீட் பண்ணும், நம்ம தான் வந்து இங்கே ஒரு பொட்டென்ஷியல் பிளேயரா வந்து எமர்ஜ் ஆகணும் அப்படின்னு அவங்க ஊடகங்கள் மூலமாக எல்லா வகையிலையும் அவங்க வந்து தங்களை ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறதுக்கு முயற்சி பண்றாங்க. இப்ப தமிழ்நாட்டை பொறுத்தவரையில இன் ப்ராக்டிக்கல் பாஜகவுக்கு எவ்வளவு செல்வாக்கு இருக்கு அப்படின்றது தெரியும். 2024 நாடாளுமன்ற தேர்தலில் அவங்களுடைய கிளைம் வந்து 18% இருந்தாலும் கூட அந்த 18%ல பாஜக பியூரா வந்து எவ்வளோ எக்ஸ்ட்ராக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது அதோடைய சதவீதம் அப்படியே தான் இருக்கு. ஒரு 5-6% தான் அவங்க வந்து எடுத்திருப்பாங்கன்னு சொல்றாங்க. பட் அவங்க வந்து 11% வரையும் கிளைம் பண்றாங்க. பிஜேபி 11% வரையும் கிராஸ் பண்ணியிருக்குன்றாங்க. ஸோ களத்துல வந்து பாஜக ஒரு இம்பார்ட்டன்ட் பிளேயரா மாறி இருக்காங்க, அந்த மாதிரியான ப்ரொஜெக்ஷனை ஏற்படுத்தியிருக்காங்க அப்படின்றது நம்ம பார்க்க முடியுது. ரொம்ப அது குயிக்காக பண்ணியிருக்காங்க. நம்ம ஒரு 6 மாசத்துக்கு முன்னாடி பேசும் பொழுது இந்த தேர்தலை பொறுத்தவரையில பாஜகவுக்கு ஒரு பிளேஸ் கூட கிடைக்காது, பாஜகக்கான ஸ்பேஸ் கிடைக்காதுன்னு சொன்னோம். ஒரு பிளேஸ்ன்றது சட்டமன்றத்தில் நம்ம சொல்லல, அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கிடைக்காது. ஏன்னா விஜய் மாதிரியான ஒரு நபர் உள்ள வந்திருக்காரு. அப்ப அது வந்து மும்முனை போட்டியா இருக்க போகுது. அதிமுக, டிவிகே, அப்புறம் வந்து வெர்சஸ் டிஎம்கே அப்படின்னு அமைஞ்சிரும் அது அப்படின்லாம் நம்ம பேசணும். பட் இன்னைக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பாஜக வந்து ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பிளேயரா உள்ள வந்திருக்காங்க. அவங்க வந்து அவங்களுடைய டேர்ம்ஸுக்கு ஏற்ற மாதிரி பொலிட்டிக்கலா சில விஷயங்களை டிக்டேட் பண்றாங்க. ஸோ இந்த சூழல் வந்து டிசம்பர்ல மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால நம்ம வந்து டிசம்பர் வரையும் எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் சொல்ற மாதிரி நம்மளும் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் போல.